கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டார் பகுதியில் நள்ளிரவு வீட்டுக்குள் புகுந்த வெளிநாட்டில் இருந்தவரை சிசிடிவி காட்சிகளை கண்காணித்து தடுத்து நிறுத்திய வீட்டின் உரிமையாளர். உறவினர்கள் வீட்டை சுற்றி வளைத்ததால் தப்பி ஓடிய கொள்ளையர்கள். கோட்டார் போலீசார் விசாரணை. கன்னியாகுமரி அருகே சிசிடிவி கேமரா மூலம் வீட்டில் நடைபெற்றிருந்த கொள்ளையை வெளிநாட்டில் இருந்தபடி ஒருவர் தடுத்து நிறுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை அடுத்த கோட்டார் ரஹ்மத் கார்டன் பகுதியில் வசித்து வருபவர் சலீம். இவர் தற்பொழுது வெளிநாட்டில் பணியாற்றி வருகிறார். இவர் பாதுகாப்பிற்காக வீட்டை சுற்றிலும் கண்காணிப்பு கேமரா பொருத்தியுள்ளார். அதில் பதிவாகும் காட்சிகளை செல்போன் மூலம் கண்காணித்து வந்தார். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு இரவு அவரது கதவை உடைத்து உள்ளே புகுந்த இரண்டு மர்ம நபர்கள் அங்கிருந்த பொருட்களை கொள்ளையடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். தற்செயலாக ரஹ்மத் இந்த காட்சிகளை தனது செல்போனில் பார்த்துள்ளார். இது குறித்து உடனடியாக அவர் தனது வீட்டின் அருகில் உள்ள உறவினர்களுக்கு தகவல் கொடுத்துள்ளார். உடனடியாக விரைந்து வந்த உறவினர்கள் மற்றும் அவரது நண்பர்கள் வீட்டிற்குள் சென்று மர்ம நபர்களை பிடிக்க முயன்றபோது அவர்கள் பின்வாசல் வழியாக தப்பிவிட்டனர். இது குறித்து கோட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ள காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். வெளிநாட்டில் இருந்தபடி சிசிடிவி மூலம் வீட்டில் நடக்க இருந்த கொள்ளையை சலீம் தடுத்து நிறுத்தியது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.